எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு ரொம்ப முக்கியமான, ரொம்ப நல்ல நாள். இந்த அருமையான நேரத்துல நாம ஒரு தெய்வீகமான விஷயத்த பத்தி பேச போறோம். அதுக்கு முன்னாடி உங்க மனசுல உங்க இஷ்ட தெய்வம் யாரோ அவங்கள ஒரு நொடி நினைச்சுக்கிட்டு அவங்க பேரை கீழ கமெண்ட்ல போடுங்க. அந்த இறை சக்தியோட நாம இத கேட்க ஆரம்பிப்போம். நானும் உங்களுக்காக ஒரு லைக் போடுறேன், நீங்களும் எனக்காக ஒரு லைக் போடுங்க. வாங்க ஆரம்பிக்கலாம். நாம இன்னைக்கு ரெண்டு விஷயத்த பத்தி ரொம்ப ஆழமா பார்க்க போறோம். ஒன்னு கார்த்திகை விரதம், இன்னொன்னு நாம தினமும் நெத்தியில வச்சுக்கிறோமே அந்த திருநீறு, அதோட மகிமை. ரெண்டுமே நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. முதல்ல கார்த்திகை விரதம். நாம எல்லாரும் மாசம் மாசம் கார்த்திகை விரதம் இருப்போம். ஆனா இந்த ஆவணி மாசத்துல வர்ற கார்த்திகைக்கு மட்டும் ஏன் இவ்ளோ ஒரு மகிமை யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. சூரியன் இருக்காரு இல்லையா, அவரோட சொந்த வீடு சிம்ம ராசி. அந்த வீட்ல அவர் பவர்ஃபுல்லா ராஜாவாட்டம் உட்கார்ந்திருக்கிற மாசம்தான் இந்த ஆவணி மாசம். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த நேரத்துல கார்த்திகை நட்சத்திரமும் சேரும்போது நாம முருகப்பெருமான மனசார நினைச்சு விரதம் இருந்தா அதோட பலன் நமக்கு இரட்டிப்பா கிடைக்கும். அதனாலதான் தொடர்ந்து இந்த விரதம் இருக்கிறவங்களுக்கு முருகனோட அருளும் குருவோட ஆசீர்வாதமும் தேடி வரும்னு பெரியவங்க சொல்றாங்க. இது முருகனுக்கு மட்டும் இல்ல, திருமங்கையாழ்வார் அவதரிச்ச நட்சத்திரமும் கிருத்திகை தான். அதனால வைணவர்களுக்கும் இது ரொம்ப விசேஷமான நாள். சரி, அடுத்து நாம பார்க்க போற விஷயம் நம்ம வாழ்க்கையோட ஒரு அங்கம். காலையில எந்திரிச்சதும் குளிச்சுட்டு நாம முதல்ல என்ன பண்ணுவோம்? நெத்தியில திருநீர் வைப்போம். ஆனா ஏன், எதுக்கு வைக்கிறோம்? அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய தத்துவம் இருக்கு. பாருங்க, எவ்வளவு பெரிய ராஜாவா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் சரி, கடைசி காலத்துல அவங்களும் ஒரு பிடி சாம்பல் தான். இந்த வாழ்க்கை நிரந்தரம் இல்லைங்கிற அந்த பெரிய தத்துவத்தை நாம மறந்துடக்கூடாதுன்னு தினமும் நமக்கு ஞாபகப்படுத்துற ஒரு அலாரம் தான் இந்த திருநீரு. இதே மாதிரிதான் திருமண்ணும். இந்த உடம்பு மண்ணிலிருந்து வந்தது, திரும்பவும் மண்ணுக்கே போக போகுதுன்னு சொல்றதுதான் அது. ஒரு தடவை ராமலிங்க அடிகளார்கிட்ட ஒருத்தர் அவரோட உருவத்தையே ஒரு மண் பொம்மையா செஞ்சு கொண்டு வந்து கொடுத்தாராம். அப்போ அடிகளார் சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், ஏம்பா இதுவே ஒரு மண் பொம்மை தான், இந்த மண்ணுல செஞ்ச பொம்மைய நான் பொண்ணுல செய்ய சேஷ்டை பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி அந்த பொம்மைய உடைச்சிட்டாராம். பாத்தீங்களா எவ்வளவு பெரிய விஷயம் இதுல இருக்கு. திருநீரு எப்படி உருவாகுது? இந்த திருநீரு சாதாரண சாம்பல் இல்லைங்க. பசு இருக்கு இல்லையா, அதோட சாணத்தை அது தரையில விழுகிறதுக்கு முன்னாடியே ஒரு பாத்திரத்துல பிடிச்சு அதோட வில்வம் மாதிரியான தெய்வீக மூலிகைகளை சேர்த்து புடம் போட்டு உருவாக்குறது தான் ஒரிஜினல் திருநீரு. அதுக்கு பேரு கற்ப திருநீரு. ஏன் பசு மாட்டு சாணம்? ஏன்னா பசு புல்லு இலைன்னு சைவத்தை மட்டும் சாப்பிடுற ஒரு சாதுவான பிராணி.
அதனால அதோட சாணம் ரொம்ப தூய்மையானது. அது நம்ம மனசுல இருக்கிற ஆணவம், கன்மம், மாயைங்கிற அழுக்க நீக்க சக்தி வாய்ந்தது. விஞ்ஞான ரீதியா பார்த்தா இது ஒரு சூப்பரான கிருமி நாசினி. சரிங்க, இவ்வளவு மகிமை வாய்ந்த இந்த திருநீற்ற எப்படி போட்டாலும் அப்படியெல்லாம் பூசிக்கலாமா? கூடாது. அதுக்கும் ஒரு முறை இருக்கு. காலையில நீங்க திருநீர் பூசும்போது கிழக்கு திசைய பார்த்து நின்னு பூசுங்க. சாயங்காலமா பூசும்போது வடக்கு திசைய பார்த்து பூசுங்க. அப்போ அதோட முழு சக்தியும் நமக்கு கிடைக்கும். அதே போல கார்த்திகை விரதம் இருக்கும்போது முழு நம்பிக்கையோட மனசார முருகனை நினைச்சு இருந்தா கேக்குற வரம் நிச்சயம் கிடைக்கும். நிச்சயமா இன்னைக்கு சொன்ன இந்த தகவல்கள் உங்க மனசுக்கு ஒரு வித நிறைவையும் அமைதியும் கொடுத்திருக்கும்னு நான் ரொம்ப முழுசா நம்புறேன். முருகப்பெருமானோட அருளும் குருமார்களோட ஆசியும் உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் எப்பவும் இருக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல ஆன்மீக தகவலோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.